நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு 1 பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
திடீர்னு மண்டபத்துல பாம் இருக்குன்னு பொருளை கிளப்பி விட்டானுங்க.
ஆமாண்ணே, ரொம்ப பதட்டமா போயிடுச்சுண்ணே.
ஆ, இந்துமதி அம்மா கால் பண்றாங்க.
என்னண்ணே?
ம், அம்மா சொல்லுங்கம்மா.
ரத்னம், எங்க இருக்க?
நான் இங்கதான் மண்டபத்து காரிடார்ல இருக்கேம்மா.
சரி ஓகே, அங்கே இரு, நான் வரேன்.
சரிங்கம்மா. டே சங்கர், இந்துமதி அம்மா என்ன பார்க்க வரேன்னாங்க, நீ அங்க போய் கண்ணில் படாம ஒளிஞ்சுக்க.
சரிண்ணே.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் ரத்னம்.
என்னன்னு சொல்லுங்கம்மா.
நேத்து அனிதாவுக்கு ஒரு பிரைவேட் நம்பர்ல இருந்து ஒரு பொம்பளை ஃபோன் பண்ணி உனக்கும் சிவாவுக்கும் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லியிருக்கா.
என்னம்மா சொல்றீங்க? அனிதாம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னாளா?
ஆமா ரத்னம், அனிதா ரொம்ப பயந்து போயிருக்கா. உனக்கே தெரியும் அனிதா சிவா மேல எவ்வளவு பிரியமா இருக்கான்னு. அவனை மட்டுமே மனசுல நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கா. நாளைக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா மனசுக்கு பிடிச்சவனோட சந்தோஷமா புது வாழ்க்கைய தொடங்க போறோன்னு அவ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்படி ஒரு ஃபோன் வந்து அவ நிம்மதியா மொத்தமா கெடுத்துருச்சு ரத்தனம்.
அம்மா, நீங்க சொல்றதை கேட்டு என் ரத்தமெல்லாம் கொதிக்குதுமா. அனிதாம்மா நிம்மதியை கெடுத்த அந்த பொம்பளை யாருன்னு தெரிஞ்சா அவளை அப்படியே கொத்துக்கறி போடுற மாதிரி கொத்தி எரிஞ்சிருவேன். அம்மா, நான் இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்கம்மா.
அனிதாவுக்கு ஃபோன் பண்ண அந்த பொம்பளை யாருன்னு நீ தான் கண்டுபிடிக்கணும் ரத்தனம்.
அவ நம்பரை மட்டும் கொடுங்கம்மா, அவ யாருன்னு கண்டுபிடிச்சு அவளை என் கையாலேயே கொல்றேன்.
சரி, உனக்கு அந்த நம்பர் மெசேஜ் பண்றேன்.
என்ன நடக்குது இங்க? நேத்து மண்டபத்துல பாம்பு இருக்குன்னு பரபரப்பாச்சு. இன்னைக்கு யாரோ அனிதாவுக்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிறுத்த போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணுமே புரியலையே.
வந்துருச்சா பாரு.
அம்மா வந்துருச்சும்மா.
இங்க பாரு ரத்னம், இன்னைக்குள்ள அந்த பொம்பளை யாருன்னு நீ கண்டுபிடிச்சு ஆகணும். அப்படி உன்னால முடியாம போச்சுன்னா அந்த பொம்பளை இந்த கல்யாணத்தையே நிறுத்திடுவா. அதுக்கப்புறம் அனிதா மனசுடைஞ்சு தற்கொலை பண்ணிக்க கூட வாய்ப்பு இருக்கு.
ஐயோ, அப்படிலாம் உங்க வாயால சொல்லாதீங்கம்மா. அனிதாம்மா சிவாசார கல்யாணம் பண்ணிக்கிட்டு 100 வருஷம் நல்லா இருப்பாங்கம்மா. அவளால இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாதும்மா. அதுக்குள்ள அந்த பொம்பளை நான் தட்டி தூக்கிடுவேம்மா.
நீ எப்படியோ கண்டுபிடிச்சிருவங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் உன்கிட்ட வந்து இந்த பொறுப்பை ஒப்படைச்சேன்.
சரிங்கம்மா.
அனிதாவும் உன் பொண்ணு மாதிரி தானே ரத்தனம்.
ஆ ஆ
அவ விருப்பப்படி எந்த தடையும் வந்துராம இந்த கல்யாணம் நடக்கணும்ல, பாத்துக்கோ.
என்ன நம்பி அந்த பொறுப்பை கொடுத்துட்டீங்களம்மா. அனிதாமா கிட்ட போய் நீ கவலைப்படாம தைரியமா இருக்க சொல்லுங்கம்மா. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா.
சரி ரத்னம், பாத்துக்கோ என்ன.
ஆ சரிங்கம்மா. டேய், இந்துமதி அம்மா பேசுனதெல்லாம் கேட்டல?
ஆ கேட்டண்ணே.
எவ்வளவு ஒருத்தி ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு மிரட்டிருக்காடா. அவ அப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்திடக்கூடாது. ஏன்னா நடக்க போறது என் பொண்ணு கல்யாணம்.
என்னண்ணே சொல்றீங்க? நடக்க போறது உங்க பொண்ணு கல்யாணமா?
டேய், அது அனிதாமாவும் என் பொண்ணு மாதிரி தான் இந்துமதி அம்மா இப்ப சொல்லிட்டு போனாங்கல்ல, நீ என்ன கேட்டல, அதனால என் பொண்ணுன்னு சொன்னேன்.
ஆமாண்ணே.
ஏண்டா இந்த கேள்வி பதில் இப்ப தேவையா? அனிதாமா கல்யாணத்தை நிறுத்தணும்னு ஒரு பொம்பளை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கால, அவ நம்பரை வாங்கி இதுல வச்சிருக்கேன். உனக்கு தான் இந்த நம்பரை வச்சு யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு சொன்னல, அவங்க கிட்ட சொல்லி இந்த நம்பர் யாருன்னு கண்டுபிடிக்கணும்டா.
ஆ தெரியும்ண்ணே. ஆ அந்த நம்பர் சொல்லுங்கண்ணே.
ஆ.
நேர்ல வந்து சொல்லலன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அவசியம் குடும்பத்தோட வரணும். ரொம்ப சந்தோஷம்.
மச்சான், திவ்யாவும் அருணும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறத பாக்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மணி,
இதுக்கு காரணமே நீங்க தான்.
ஐயோ என்ன என்ன மணி நீங்க முதல்ல கையை கீழே இருக்குங்க.
ரொம்ப நன்றி மச்சான்.
என்ன மணி இதுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இருக்கீங்க?
அது இல்ல மச்சான், நேத்து நீங்க மட்டும் அருணுக்கும் திவ்யாவுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசலன்னா அவங்க ரெண்டு பேரையுமே என்கேஜ்மெண்ட்லயே கலந்துக்க விடாம இந்து அப்படியே அனுப்பியிருப்பா. எனக்கும் மனசுக்கு நிம்மதி இல்லாம போயிருக்கும்.
இங்க பாருங்க மணி, திவ்யா அருண் மேல உங்களுக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்கோ அதே அளவுக்கு அக்கறை எனக்கும் இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். சீக்கிரமா அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சந்தோஷமா வாழ வைக்கணுன்றது தான் என்னுடைய ஆசையே.
நீங்க சொல்றதை கேட்க எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு மச்சான். ஆனா இதுக்கு ருத்ராவும் இந்துவும் சம்மதிப்பாங்களான்னு தெரியலையே.
அனிதாவுக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சுன்னா ருத்ரா அந்த திருப்தியிலையும் சந்தோஷத்திலையும் இருப்பா. அந்த நேரத்துல ருத்ரா கிட்ட திவ்யா அருண் விஷயத்த பக்குவமா எடுத்து சொன்னோம்னா அவங்கள நம்ம வீட்டோட சேர்த்துக்கலாம்னு சொல்லி நிச்சயம் ருத்ரா ஏத்துப்பா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ருத்ரா அதுக்கப்புறம் சமாதானமாயி அவங்கள ஏத்துப்பா. நீ ஒன்றும் கவலைப்படாத.
உங்களை மாதிரி ஒருத்தர் மச்சானா கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு இப்பதான் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. என் பொண்ணுக்கு பிறந்த வீட்டு முறைப்படி இன்னும் தாலி கூட பிரிச்சு கட்டல மச்சான். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அவகிட்ட அதை பத்தி கேட்கும்போது ஒரு பொண்ணா அவ மனசு எவ்வளவு கஷ்டப்படும்.
அத நினைச்சாலே ரொம்ப வேதனையா இருக்கு மச்சான்.
இப்ப அதுக்காக கவலைப்படாத மணி. திவ்யா நம்ம குடும்பத்தோட ஒண்ணு சேர்ந்ததும் அவளுக்கு முறைப்படி என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் ருத்ராவே பண்ணிடுவா. அதுக்கப்புறம் திவ்யாவும் அருணும் எந்த கஷ்டமும் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா நம்ம கூடயே இருப்பாங்க. அவங்கள நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டிய பொறுப்பு என்னோடது. நீ நம்பிக்கையோட தைரியமா இரு மணி.
சரி மச்சான்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அனிதாவுக்கு நலங்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஆ வாங்க மச்சான் போலாம்.
வாங்க வாங்க.
Good morning ma'am.
வா சூர்யா, எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நீங்களே பார்த்துட்டு தானே மேம் இருக்கீங்க, எல்லாம் பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு.
என்ன மண்ணாங்கட்டி பர்ஃபெக்டா போயிட்டு இருக்கு? எல்லாம் தப்பு தப்பா தான் நடந்துட்டு இருக்கு.
என்ன மேம் தப்பாக நடந்தது?
என்ன தெரியாத மாதிரி கேக்குற? நேத்து பியூட்டி பார்லருக்கு மேக்கப் போட போன அனிதா நிச்சயத்துக்கு வருவாளா மாட்டாளாங்கிற அளவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. கடைசியில கேட்டா மேக்கப் போட லேட் ஆயிடுச்சு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கான ஏற்பாடெல்லாம் நீ தானே பண்ணிருக்கணும்.
அதான் மேடம் நேத்தே சொன்னேனே, அனிதா மேடம் அவங்களுக்கான மேக்கப்பை அவங்களே பியூட்டி பார்லர் போய் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னு.
அவ அப்படி சொல்லியிருந்தாலும் உடனே யோசிச்சு நம்ம சைட்ல இருந்து ஒரு ஆள் அனுப்பி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கண்காணிச்சிருக்கணுமா இல்லையா? நீ பாட்டுக்கு மண்டபத்து வேலையை மட்டும் பாத்துட்டு இருந்தா போதுமா? அது மட்டுமா, நேத்து இங்க பாம் இருக்குன்னு எவ்வளவு பரபரப்பாச்சு. அத கெட்ட சகனமா நினைச்சுக்கிட்டு ருத்ராவும் பூமிநாதனும் நிச்சயதார்த்த தேதியை இன்னொரு நாளைக்கு தள்ளி வைக்கலான்னு பிளான் பண்ணாங்க. தட்டை மாத்திக்கிட்டாலே நிச்சயம் முடிஞ்ச மாதிரின்னு அவங்கள நம்ப வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதெல்லாம் நீயும் பாத்துக்கிட்டு தானே இருந்த.
ம்
அடுத்ததா அவங்க நிச்சய தேதியை எப்ப வைப்பாங்கன்னே தெரியாது. ஏன் அதுக்கப்புறம் அந்த கல்யாணமே நின்னு போக கூட வாய்ப்பு இருக்கு. யாருக்கு தெரியும்?
மேடம், நீங்களும் இந்த கல்யாணத்தை நிறுத்த தானே போறீங்க? அதுக்கு முன்னாடி இந்த கல்யாணம் எதனால் நின்னா உங்களுக்கு என்ன?
இந்த கல்யாணம் நடக்கணுமா வேணாமாங்கிறத நான் தான் டிசைட் பண்ணணும், நீயோ மத்தவங்களோ இல்ல. பகங்கிறது எப்ப வேணாலும் முடிவுக்கு வரலாம். ஒருவேளை மனசு மாறி நாளைக்கே இந்த கல்யாணம் நடக்கணும்னு முடிவெடுத்துட்டா அப்ப எந்த குழப்பமும் வந்துடக்கூடாதுல்ல. அதனாலதான் ரொம்ப கேர்ஃபுல்லா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பண்ணணும்னு சொல்றேன். ஓகே?
Okay ma'am.
சரி, போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
சரி வரேன் மேம்.
என்ன காரணத்தை சொல்லி கல்யாணத்தை நிறுத்த போறேன்னு கேட்டல்ல, நீ யார கல்யாணம் பண்ணிக்கணும்னு கனவு கண்டுகிட்டு இருக்கியோ அந்த சக்தி கழுத்துல சிவா கட்டுன தாலிய காட்டிதான் இந்த கல்யாணத்தை நிறுத்த போறேன்.
என்ன மேடம் யோசனை ரொம்ப பலமா இருக்கு?
ஏன் ஷாம், இந்த கல்யாணம் நடந்தா எப்படி இருக்கும்?
என்ன சொல்றீங்க மேடம்?
ஆமா ஷாம், இந்த கல்யாணத்தை நிறுத்தி ருத்ராவை பழி வாங்கறதுக்கு பதிலா பேசாம சிவா அனிதா கழுத்துல தாலி கட்டினதுக்கு பிறகு இந்த மாதிரி ஏற்கனவே சிவாவுக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு ஒரு குண்டு தூக்கி போட்டா என்ன ஆகும்?
சூப்பரா இருக்கும் மேடம். கல்யாணம் நின்னா கூட ருத்ரா அந்த நேரத்துல அவமானப்பட்டு அதுக்கப்புறமா தான் மக அனிதாவுக்கு இதை விட பிரம்மாண்டமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு இந்த அவமானத்தை போக்கிடுவா. இதே தான் மகளோட தாலிய இன்னொருத்தையும் பங்கு போட்டுக்கிட்டான்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் அவ டோட்டலா அப்செட் ஆகி தினம் தினம் நொந்தே செத்துருவா.
அதுதான் ஷாம் எனக்கும் வேணும். பார்க்கலாம் நாளைக்கு நான் என்ன மூட்ல இருப்பேன்னு. நீ எதுக்கும் நாளைக்கு ஒரு அம்மாவை நடிக்கிறதுக்கு கூட்டிட்டு வா.
அவங்க எதுக்கு மேடம்?
எல்லாம் காரணமாதான்.